நண்பர்கள் கா. அம்சப்பிரியா, இரா. பூபாலன் ஆகியோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த இரண்டு நூல்களையும் பரோசியா நாவலை சிறப்பாக அறிமுகம் செய்த இரா. கீர்த்தி அவர்களுக்கும், முக்கோண பெருங்கடல் கவிதை தொகுப்பை சிறப்பாக அறிமுகம் செய்த நண்பர் இரா. பூபாலன் அவர்களுக்கும் இதயம் கனிந்த நன்றிகள். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே நான் நூலை அறிமுகம் பண்ணுறது குறிப்பிட்ட எப்பவுமே கருத்து கேட்டாலும் சொல்கிற ஒரே விஷயம் தான் அவங்ககிட்ட சொன்னேன். என்ன அப்படின்னா, இங்கே குறிப்பாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை பொறுத்தவரைக்கும் நூல் அறிமுகம் தான் செஞ்சுருக்கோம். இது விமர்சன கூட்டம் அல்ல. இருந்தாலும் நான் இவங்ககிட்ட கேட்டுக்கிட்டது நம்ம வெறும் நான் இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் கேட்டுக்கிட்டது என்ன அப்படின்னா, வெறும் அறிமுகம் போதாது, விமர்சனமும் பண்ணுங்க அப்படின்னு. என்னை பொறுத்தளவில் விமர்சனம் பற்றின என்னுடைய கண்ணோட்டம் என்ன, நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத நண்பர்கள் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ அதனால் நான் இவங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வேணால் விமர்சனம் பண்ணலாம், அந்த புத்தகங்களை கிழிச்சு போட்டாலும் எனக்கு சம்மதமே, நான் அதில் துளி கூட வருத்தப்பட மாட்டேன், அதை குப்பைன்னு கூட நீங்கள் சொல்லலாம், எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும், எதனால் அது குப்பைன்னு மட்டும் எனக்கு விளக்கம் சொல்லிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நான் அதில் திருத்திக்க முடியும், அப்போ தான் நான் மேம்பட முடியும், அவ்வளோதான். இதை நான் சொல்லும்போது அப்புறம் இவங்க கீர்த்தி மேடம் டீச்சருங்கிறனால இன்னொன்று கூட சேர்த்து சொன்னேன், நீங்கள் டீச்சருங்கனால பெரம்பு வேணாலும் எடுத்துகிட்டு வாங்க, 4 அடி அடித்தாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட. அப்புறம் நான் இதை சொல்லும்போது பூபாலனுக்கு என்னை பற்றி முதலே தெரியுங்கிறனால ஓகே அப்படின்ட்டார், அவ்வளோதான். இவங்க கீர்த்தி ஆச்சரியப்பட்டாங்க, சார் நான் இந்த மாதிரி வழக்கமாக மற்றவங்களுக்கெல்லாம் புத்தகங்களை படிச்சுட்டு பேசும்போது மற்றவங்கெல்லாம் பாராட்ட மட்டும்தான் செய்வாங்க, நான் மட்டும்தான் அதில் இருக்கிற குறைகளை சொல்கிறேன். அப்போ எனக்கே என் மேலே கொஞ்சம் ஒரு கேள்வி இருந்து யோசனை இருந்தது, நாம் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறோமோ, இப்படி சொல்லக்கூடாதோ, இனிமேல் அப்படி சொல்லாமல் பாராட்டு மட்டும் செஞ்சுட்டு தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் மட்டும் நான் தப்பாக இருக்கணும்னு அவங்க ஃபீல் பண்ணது இல்லை, இல்லை நீங்கள் சரியாக இருக்கீங்க, உங்களை அதாவது 100 பேரில் நீங்கள் ஒருத்தங்க சரியாக இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிற 99 பேர் தப்பாக இருக்காங்க. இதுதான் விமர்சனத்து. ஏன்னா முதல்ல அப்படி இருக்குன்னாலும் இந்த கடந்த 20 ஆண்டு காலங்களில் தமிழ் இலக்கியத்தில் பார்க்குறதுல விமர்சனம் அப்படிங்கிற ஒரு இது, அந்த வார்த்தையை சொல்லிட்டு இன்னும் கூட சொல்லணும். விமர்சனம் அப்படின்னாலே நிறை குறை ரெண்டையும் சுட்டி காட்டுறது தான். நிறைகளை பாராட்டுவது, குறைகளை சுட்டி காட்டுவது தான் விமர்சனம். ஆனால் இங்கே நமக்கு இப்போ என்ன விமர்சனம்னானே எதிர்த்தன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் இருக்குது. அப்படி அல்ல, அது ரெண்டையும் சேர்த்து சொல்கிறது தான். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இங்கே விமர்சனம் பண்ணுறது அது எதிர்ப்பு இப்போ சொல்கிறதுனால அதில் குறைகளை சொல்கிறது யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. அவங்கள பாராட்டினா மட்டும் ரொம்ப பிடிக்குது, பாக்கெட்டெலாம் வாங்கி வச்சுக்குவாங்க. இல்லை நீங்கள் நிறைய பாராட்டுறீங்களா, ஒரு பிக் ஷாப்பர் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க, கூச்சப்படாமல் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் குறை சொன்னால் ஒன்றுமே அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, ஒரு சின்ன குறை சொன்னால் கூட பிடிக்கிறது இல்லை. இது புதுசாக எழுத வந்தவங்க ஒரு 20-25 வயசுக்கு உட்பட்டவங்க அப்படி இருந்தால் பரவாயில்ல. 50 வருடம், 50 வயது 60 வயதுக்கு மேலே உள்ளவங்களும் இப்படி தான் இருக்காங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒன்று. என்னை பொறுத்தளவில் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாதவர்கள் படைப்பாளிகளாக இருப்பதற்கும் தகுதியற்றவர்கள். அப்போ நான் ஆரம்பத்திலிருந்தே அதான் சொல்லிட்டு வர்றது, எழுத வந்த காலங்கள்லேருந்து சொல்கிறது, இப்போவும் நான் சொல்கிறது, எப்பவும் சொல்கிறதா தான். எனக்கு இப்போ என்னோடய படைப்பில் படிச்சீங்கன்னா பாராட்டாதீங்க, விமர்சனம் பண்ணுங்க. ஏன்னா பாராட்டுகள் என்னை ஒரு அங்குலம் கூட வளர்த்தாது. ஆனால் விமர்சனங்கள் தான் என்னை வளர்த்ததோ இல்லையோ என்னை மேம்படுத்திக்க உதவும். இதுதான் எப்பவும் சொல்கிறது, மக்களுக்கும் சொல்ல வருது. நான் இந்த விஷயத்தினால தான் ஐயா எங்கள் பேசும்போது அந்த வினோபாவை அவர் காந்திஜியோட கடிதத்தை கிழிச்சாருன்னு சொன்னால் உடனடியாக நான் கைதட்டினேன். எவ்வளோ புரியுது ஏன் அவர் கிழிச்சார் அப்படிங்கிறது அவர் சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சிருச்சு, எவ்வளோ பெரிய விஷயம் அது. அப்போது விமர்சனம்ங்கிறது இன்னொன்று புரிஞ்சுக்கணும். உங்களை பாராட்டுறதை மட்டும் அவ்வளோ சந்தோஷமாக எடுத்துக்கிறீங்க, ஏன் விமர்சனம் எடுத்துக்கிறது இல்லை? விமர்சனம் பண்ணுறவங்களுடைய நோக்கம் என்ன? நம்மளை மட்டம் தட்டணுங்கிறதா? அதனால் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்க போகுதா விமர்சகர்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதுங்கிறதுக்கு தான் அவங்க பண்ணுறாங்க எல்லாரும். அப்போ அதை ஏற்றுக்கலைன்னா எப்படி உங்களுடைய படைப்பு வளரும்? எப்படி நீங்கள் வளருவீங்க படைப்பாளியாக? அப்போ முதல்ல தன்னைத்தானே விமர்சிச்சுக்கணும். இப்போ அதை தான் நான் ஏற்கனவே சொன்னது மறுபடியும் கூட சொல்கிறேன். எங்கிட்ட யாராவது கேட்டால் இது வரைக்கும் எவ்வளோ சிறுகதை எழுதியிருப்பீங்கன்னு கேட்டால் ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்கிறது, இப்போ அந்த கேள்வி கேட்டாலும் என்னுடைய குப்பை கதைகள் உட்பட ஒரு 120 கதைகள் எழுதியிருப்பேன். அப்படி தான். அப்போ நம்மளை நம்மளே விமர்சிக்கணும், அப்போ தான் வர முடியும். இன்னொன்று விமர்சனம் பண்ணுறதுனால அவங்க ஒரு குறிப்பிட்ட படைப்பை தான் சொல்கிறாங்க, உங்களுடைய ஒட்டுமொத்தமாக ஒன்றும் சொல்ல போகிறல. ஏன் நீங்கள் தயங்குறீங்க? இப்போது என்னுடைய மானசீக குருநாதர்களில் ஒருத்தரான ஓவியத்தில் பிக்காசோ அவருடைய லைஃப் அவர் ரொம்ப நீண்ட காலம் வாழ்ந்தார், 90 வயசு வரை வாழ்ந்தார். 10,000 படைப்புகள் செஞ்சுருக்காரு. 10,000 ரொம்ப ஓயரம் அல்ல, ஓவியம் அல்ல, ஓவியம் சிற்பம், அந்த ஓவியத்திலே நிறைய பிரிவுகள் இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து மொத்தம் 10,000 படைப்புகள் அவர் பண்ணியிருக்கார். இந்த 10,000மும் மாஸ்டர் பீஸுகளானா கிடையாது, ஒரு 50 மாஸ்டர் பீஸ் இருக்கும். அதுதான் பிக்காசோடைய பேர் சொல்லக்கூடியது. மீதியெல்லாம் அவ்வளோ இல்லை. ஆனால் அதனால் பிக்காசோ இல்லாமல் போயிடுவாரா? அப்போ அதனால் அவங்க ஒரு படைப்பு பார்க்குறாங்க, ரைட், அப்போ அடுத்து பண்ணிக்கலாமே அப்படின்னு. நான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு புது படைப்பு இப்போ நீங்கள் அவங்க இப்போ பரோசியாவே ஆகட்டும், முக்கோண பெருங்கடையிலாகட்டும், அவங்க கிழிச்சு போட்டாலும் எனக்கு சம்மதம் தான். ஏன்னா நான் அடுத்த படைப்பு எழுதும்போது நான் இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதலாம், அந்த விஷயங்கள் இருக்கும். ஆனால் என்னென்னா 2 பேர் விமர்சனம் பண்ணலை, அது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒன்று பரவாயில்ல, ஏன்னா நான் அதையும் சொல்லிட்டேன், இது நீங்கள் அறிமுக கூட்டம், அதனால் அதில் தாண்டி போக வேண்டியது இல்லை, அது உங்களுடைய அமைப்பு. இருந்தாலும் சொல்லணும், இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னு, நாம் இங்கே இருக்கிற எல்லாருமே படைப்பாளிகள், இந்த உணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக அது சொல்கிறது. அடுத்ததான் இன்னொன்று என்ன அப்படின்னா, பரோசியாவை பொறுத்தளவில் இவங்க கீர்த்தி ரொம்பவே சாஃப்டாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எனக்கே சந்தேகமாயிடுச்சு, இதுதான் நாவலாக, நாம் இப்படி தான் எழுதியிருக்குமா அப்படின்னு. ஏன்னா அது ரொம்ப ஒரு வன்மமான ரொம்ப ஹெவியான ஒரு நாவல். திட்டுவாங்க, அதான் பெரம்பை தூக்கிட்டு வர சொன்னது அதுக்கு தான் எடுப்பாங்கன்னு நினச்சேன், அப்படி சொல்லலை. இன்னொன்று, சிவகுமார் சார் சொன்னார், ஜி சிவகுமார் நண்பர், அவர் படிச்சுட்டார், நாவலை படிச்சுட்டு பேசினார். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடம் பேசியிருப்பார். அது இந்த கூட்டத்தில் அவரை பேச சொல்லாமான்னு கூட நான் கேட்டேன், பூபாலன்ட்ட கேட்டேன். இப்போ தாங்க அவர் பேசினார் போன மாதம் அப்படின்னதுனால தவிர்த்து போச்சு, இல்லைன்னா நீங்கள் தான் பேச வேண்டியிருந்திருக்கும். அதனால் அதை விட்டுட்டோம். அப்புறம் சரி இவங்களை பேச சொல்லலாம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று என்ன ஒரு விஷயம்னா, மேடம் ரொம்ப தயக்கத்தோடு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மதம் ஒரு மதம்னே சொல்லிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக சொல்லலாம், அது இந்து மதம் கிறிஸ்துவ மதம், அது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற கான்ட்ரவர்சி பற்றி சொல்கிறது தான். ஆனாலும் நமக்கு விஷயத்தை சொல்லணும், அதுதான் என்னுடைய நோக்கம். நான் மதர் சார்பற்றோம். இன்னும் என்னுடைய முகநூலில் பார்த்தீங்கன்னா மதங்கிறதுல எங்கேயும் இருக்காது. முகநூலில் மட்டுமில்லை, அடையாளத்துக்காக சொல்கிறேன், எங்கேயுமே நான் மத சார்பற்றவன். மதம் இருக்கு இன்னும் பிறப்பால் நான் இந்து மதம் தான், அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? நான் கேட்டுக்கிட்டு வந்தது அல்ல. நான் மதம் மாற விரும்பலை, அது தேவையில்லைங்கிறனால அது இருக்கேன். ஆனால் எந்த மத சார்பும் இல்லை அப்படி. அப்போ அந்த பார்வையிலிருந்து அது நடுநிலையோடு செய்கிறது. என்னுடைய முதல் நாவல் பெருந்தொற்று, அதுவும் அதே மாதிரி தான் எழுதப்பட்டது. ரொம்ப ஹெவியான ஒரு நாவல் அது. விளிம்பு நிலை கத்தி விளிம்பில் எழுதப்பட்ட ஒன்று. அதை சரவணன் கார்த்திகேயன் ஒரு ரிவ்யூவர் ஒருத்தர் அவர் சொன்னது இதுதான். அந்த பெருந்தொற்று படிச்சுட்டு சொல்லியிருந்தார், அது இந்து மதம் கிறிஸ்துவம் சாரி இஸ்லாம் அது ரெண்டும் சம்மந்தம். பெருந்தொற்று காலத்தில் நடந்து இல்லையா, அதை பற்றி அந்த கொரோனா ஜிகாத் பண்ணுறாங்க இஸ்லாமியர்கள்னு ஒரு புகார் வந்து இல்லை, அதை பற்றி தான் முழு நாவல். ஒன்லைனில் சொல்லணும்னா கொரோனா இஸ்லாமியர்கள் கொரோனா ஜிகாத் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது இஸ்லாமியர்கள் மேலே இந்துத்துவக்காரங்க பண்ணின ஒரு ஜிகாத் அப்படிங்கிறத அந்த நாவல். அப்போ இது ரெண்டு தரப்பு நான் சுட்டி காட்டியிருப்பேன். அதை அந்த நண்பர் படிச்சுட்டு சொன்னார், ஷாராஜுக்கு ரெண்டு பக்கமும் அடி விழுகும் அப்படின்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஏன்னா நான் நடுநிலை தவறாமல் இருக்கேன். படிச்சுட்டு முதல்ல சிவகுமார் சொன்ன முதல் வார்த்தை அதுதான். மற்றெல்லாம் விடுங்க சார், முதல்ல அது சொல்லணும். எனக்கு அது போதுங்க, நீங்கள் இதுக்கப்புறம் நாவலை என்ன குற்றம் சொன்னாலும் சரி, நான் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் நடுநிலை தவறாமல் இருக்கிறேன்னா எனக்கு அது மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அது நாவலாக இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஏன்னா அது ஒரு படைப்பாளி தவறக்கூடாது, அந்த ஒன்று. அப்புறம் இந்த விஷயம் அப்படிங்கிறனால அந்த கிறிஸ்துவ பிரிவுகளெல்லாம் உள்ள சொல்லியிருப்பேன். நாம் அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவையில்லை விஷயங்கள் சொன்னால் போனால் உங்களுக்கு சொன்னால் புரியும். லிக்கத்தோ அப்படின்னு ஒரு பிரிவு சொல்லியிருப்பேன், கோஸ்த பெந்துன்னு இன்னொரு பிரிவு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு புரியும் என்ன பிரிவுன்னு. நமக்கு குறிப்பிட்டு அந்த பிரிவை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த விஷயங்கள் அவங்க பண்ணுற தவறுகள் என்னன்னு சுட்டி காட்டியிருப்போம். அதே மாதிரி இந்து மதத்தில் பண்ணுற தவறு என்ன அப்படின்னு அதில் ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்து மதத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்து மதம் எவ்வளவு அந்த சனாதன தர்மம் தலித்துகளை எவ்வளோ ஒடுக்கி இருக்கு, இதன் காரணமாகத்தான் அவர்கள் வேற்று மதங்களுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது இன்னமும் மறுக்கப்பட முடியாத உண்மை. நாவலுடைய முக்கிய களமாக அது இருக்கும். அப்போ அதில் ஒரு நிஜ அனுபவம்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், இலக்கியத்திலும் பரிச்சயம் உள்ளவர் தான், ஓவியர் ஒருத்தர், பேர் சொல்ல வேண்டாம், தஞ்சாவூர் பக்கம். அவர் ரொம்ப புரட்சிகரமாக இருக்கார், ரொம்ப புரட்சிகர சிந்தனையில் இருக்கார், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அதில் ஏதோ உள்ளவர். அவர் கிறிஸ்துவர். அப்போ அவர் சொன்ன சில விஷயங்கள், கத்தோலிக்கில் இருக்காங்க, அங்கே நடக்கிறது என்ன அப்படின்னு. கத்தோலிக்க மதத்தில் இன்னமும் இந்து மதத்தில் ஜாதி பாகுபாடு இருக்குன்னு தான் அங்கே போகிறாங்க. மற்ற கிறிஸ்துவ மதங்கள் பிரிவுகளில் இருக்கிறதா தெரியல, இல்லைன்னு சொல்லிக்கலாம். கத்தோலிக்கில் இன்னும் பார்க்குறாங்க.
எப்போ இதெல்லாம் வேண்டான்னு தானே இங்கே வந்திருக்கோம். நீங்களும் பார்க்குறீங்க. பிரிவு பார்க்குறது மட்டுமல்லங்க, அங்கே சர்ச்சுக்குள்ளே இந்து மதத்தில் எப்படி தலித்துகளை வாசலில் நிற்க வைக்கிறது, உள்ளே விட மாட்டாங்க. அங்கே பின்னாடி உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு வாசல் வழி, நுழைவாயில், ரெண்டு நுழைவாயில். உயர்த்தப்பட்ட ஜாதிகளுக்கு ஒன்று, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ஒன்று. நண்பர்களே நல்லா கவனிங்க, நான் இப்போ சொன்னதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. உயர்த்தப்பட்ட ஜாதின்னு நான் சொன்னேன். நான் உயர் ஜாதின்னு பயன்படுத்தவே மாட்டேன். உயர் ஜாதின்னு நீங்கள் எங்கேயாவது யாரும் பயன்படுத்தாதீங்க. சாதாரணமாக அது புரியாம பேச, தாழ்த்தப்பட்டன்னு நாம் கரெக்டாக சொல்கிறோம், ஆனால் உயர் ஜாதின்னு சொல்கிறோம். உயர் ஜாதின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் அர்த்தம். உயர்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லுங்க, அப்படி தான் நானும் பயன்படுத்துகிறேன். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வாசல். நான் கேட்டேன், என்ன தோழர் இவ்வளோ புரட்சி சொல்கிறீங்க? அவர் புரட்சி வரும் நம்பிட்டு இருக்கிறவர். இப்போ கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்திருந்தார், தஞ்சாவூர்காரர் இங்கே வந்திருந்தார், நம்ம வீட்டில் வந்து 2 நாள். கேட்டேன், இன்னமும் புரட்சி வரும் நம்பிட்டு இருக்காருங்க, நடக்க முடியுங்கிறாருங்க. தோழர் கண்டிப்பாக வரும் தோழர். ஆஹா, எப்போ இவ்வளோலாம் பேசுறியே, நீ அங்கே கேட்கல? கோயில் போகிறீங்க, சர்ச் தேவாலயத்துக்கு போகிறீங்க, ஏன் இப்படி ரெண்டு பிரிவு வைக்கிறீங்க? எதுக்கு ரெண்டு வாசல் எங்களுக்கு? சுடுகாடு தனிங்க. அந்த தேவாலயத்தில், கத்தோலிக்க தேவாலயத்தில் இருக்கிறவங்களுக்கு, திருச்சபையில் இருக்கிறவங்களுக்கு சுடுகாடு தனி. என்னப்பா இதெல்லாம் வேண்டான்னு தான் நாங்கள் இங்கே வரோம். இங்கே அப்படியே பண்ணீங்கன்னா அப்போ இதெல்லாம் கேட்டீங்களா தோழர்னா? தோழர் அதை நாமெல்லாம் எப்படி இங்கே கேட்க முடியும்? அதனால தான் தோழர் நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு போகிறதில்லைங்கிறார் அவர். எப்போ நீ சர்ச்சுக்கு போகலன்னா அது நீ தெரியுமா, நீ ஒரு புரட்சி கனவு காண்ற பேசுகிற, கேட்கணுமில்ல. அவரை கேட்கலை. நான் ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி கேட்க வச்சேன், சிலுவைக்குமார். அவங்க அப்பா எல்லாம் வருவாங்க இல்லையா அந்த. அப்போ நான் ஒருத்தங்க கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்புறம் இந்த நாவலில் வரும், ஆலய பிரவேசம் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி இந்த தலித்துகள் அங்கே பிரவேசம் பண்ணுவாங்க. அது வரும், அந்த தேவாலயத்தில் பண்ணுவாங்க. அப்போது அது நடந்ததுன்னா நடக்கலை, நடக்கணும்னு ஆசைப்படுற ஒன்று, கனவு காண்ற ஒன்று அதில் வெளிப்படுத்தியிருக்கேன்னு சொல்லலாம். அதுதான் அந்த மாதிரியான ஒன்று. அப்புறம் உள்ள நிறைய வன்முறை இருக்கும், டைலாக்குகள் உட்பட எல்லாமே அந்த மாதிரி இருக்கும். ஈவன் கிளைமேக்ஸில் கூட எல்லாமே அந்த மாதிரியெல்லாம் வந்துக்கும். அப்புறம் அதை தாண்டி அதோட சாராம்சம் என்னென்னா டீச்சர் சொன்ன விஷயந்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு கூட ரொம்ப திட்டுவாங்களோ என்ன எது நாம் தப்பாக எழுதிட்டோம் கொஞ்சமெல்லாம் இருந்து, இவங்க சொன்ன ஒரு வகையில் எனக்கு கொஞ்சம் ஆஹா பரவாயில்ல, நாம் ஒன்றும் தப்பாக பண்ணலை, ஆறுதலாக தான் இருக்குது, சாஃப்டான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒன்று அந்த மாதிரி. அப்புறம் அதே மாதிரி அந்த ஜாதிய வன்மம், இந்து மதத்தில் இருக்கிற அந்த ஜாதிய வன்மங்கள் அதெல்லாமும் சொல்லப்பட்டிருக்கும். பரோசியா என்னங்கிறத அது கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். பரோசியானா மீள் வருகை அப்படின்னு அர்த்தம். அது கிரேக்க வார்த்தை, யூத வார்த்தை அல்ல, யூத மொழி அல்ல, கிரேக்க வார்த்தை தான். அது மீள் வருகைன்னு குறிப்பிடுறது. கிறிஸ்தவத்தில் என்ன அப்படின்னா இயேசு திரும்ப வருவார் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வருவார்னு அல்ல அவங்க சொல்லப்படுறது. இது புரியாமல் இவங்க பேசிகிட்டு இருக்கிறது. அந்த நியாய தீர்ப்பு நாளில் இயேசு வருவார், அப்போ நியாயம் தீர்ப்பார் அவர் அப்படின்னு சொல்கிறதான். அந்த மீள் வருகை குறிப்பிடுறதான் பரோசியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. அந்த சொல்லத்தான் நான் இந்த நாவலுக்கு பயன்படுத்தியிருக்கேன். ஆனால் அதில் இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் ஆழமாக தொட்டு நமக்கு தேவை என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டுனதில் டீச்சர் கரெக்டாக அதையெல்லாம் சுட்டி காட்டினாங்க. அவங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி இரா பூபாலன் அவரும் அந்த கவிதைகள் எல்லாமே சொல்லியிருப்பார். அதை நான் திரும்ப சொல்ல வேண்டியதில்லை, என்னென்ன பிரிவுகள் எழுதியிருக்கேன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த. இதில் இங்கே ஒன்று நான் சொல்லணும் ஒரு விஷயத்தை இந்த மேடையில் மற்றவங்க சொல்கிறத விட எப்போவுமே நான் இப்போ பொள்ளாச்சி பற்றி பேசும்போது அங்கே இங்கே சொல்லும்போது சொல்ல கொஞ்சம் வேடிக்கை கூட, வேடிக்கை அல்லது கிண்டலுங்கிறது எனக்கு இயல்பாக வரக்கூடிய ஒன்று, ஆனால் அது தவறாக இல்லை. இப்போ சொல்லுவேன் பொள்ளாச்சி இலக்கியம் இங்கே என்னென்னா பொள்ளாச்சியில் 4538 கவிஞர்கள் இருக்காங்க. என்னையும் சேர்த்து ஒரு 6-7 சிறுகதை எழுதுறவங்க இருக்காங்க. நாவல் எழுதுறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் நான் எப்போவுமே. நாவல் நான் சொல்கிறது இதெல்லாம் இலக்கிய தரத்தில், கமர்ஷியலாக எழுதுறது அல்ல. நாவல்லாம் மாச நாவல் எழுதுறவங்க இப்போல்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே இருக்காங்க. எனக்கும் தெரிஞ்ச ஒரு நண்பர் உட்பட சத்யராஜ்குமார்னு ஒருத்தர் இருக்கார், அப்புறம் அமுதகுமார்னு ஒருத்தர். அவங்கெல்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களாம் மாச நாவல் எழுதுறவங்க கமர்ஷியல். சீரியஸ் இலக்கியங்கள் அப்படி இல்லை. இதெல்லாம் சிறுகதை எழுதுறதுக்கும் மற்றக்கெல்லாம் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை இருந்தது. அதை சொல்கிறது தான் இந்த வாசகம், அந்த மாதிரியான ஒன்று. அப்போ கவிஞர்கள் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் எது கொடுக்கணுமா நம்ம புக்கை பேசணும், சரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஊர் பேச வைப்போமே அப்படின்னு கொடுத்த ஒன்று தான். ஆனால் எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, நான் கவிஞன் அல்ல அல்ல அல்லவே அல்ல. அதை நான் சொல்லிக்க ரொம்ப சேஃப்டியாக இருந்துக்குவேன். அது ஒன்று. ஒரு அடையாளத்துக்கு சொல்லணும்னா எதிர்கவிஞன் வேணால் சொல்லிக்கலாம். அது ஒன்று. நீங்கள் எதிர்கவிஞனா அப்படி ரொம்ப கேட்டிங்கன்னா இல்லை, அப்போ சும்மா ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு. இப்போ எதிர்கவிஞனா என்னென்னு கேள்வி வந்ததாகவும் பதில் சொன்னதாகவும் பூபாலன் சொன்னார். எதிர்கவிதை அப்படிங்கிறது ஒரு வகை மட்டுமல்ல, அது கலையிலுமே அது சில கலகம் பண்ணுது, கருத்தாக்கம் சார்ந்தும் இருந்தது. முதல் உலகப்போர் அந்த காலகட்டங்கள்லாம் கலையில் தாதாயிசம்னு ஒன்று உருவாச்சு. கலைக்கு எதிராக ஒரு இயக்கம் அது. என்ன அப்படின்னா, இந்த உலகப்போரில் அவ்வளவு கொடுமைகளை பார்த்து அதில் நொந்து போன கலைஞர்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்தது, இந்த உலகத்துக்கு கலை தேவையா, இலக்கியம் தேவையா? அந்த கேள்வி வந்தபோது இல்லை வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒரு எதிர்த்தன்மை கொண்டாங்க. அப்போ ரொம்ப அதுக்கு ஆப்போசிட்டாக, நாம் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாம் காட்சிகளையும் பண்ணாங்க. ஓவிய காட்சி காட்சி நடத்துவாங்க வழக்கமாக கேலரிகள் எப்படி நடக்கும்னு தெரியும். இவங்களோட அப்படி இல்லை, ரொம்ப ஒரு கச்சடைன்னு சொல்லுவோம் இல்லையா, சாக்கடை அது இதுன்ட்டுலாம் இருக்கும். நீங்கள் அந்த போகிற வழியிலே குப்பைகளெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, சாக்கடை தண்ணி ஓடும், இதை தாண்டி தான் நீங்கள் போகணும் கேலரிக்குள்ளே, அப்படி இருக்கும். அங்கே போய் சரி பார்க்கலாம், இங்கே தான் இப்படி இருக்குது, கேலரிக்குள்ளேன்னு போய் பார்த்தா பெயிண்டிங் எல்லாம் இருக்கும், உள்ள தார் ஊற்றி வச்சுருப்பாங்க மேலே, இல்லை கேன்வாஸ் கிழிச்சு வைப்பாங்க. எல்லாம் நம்ம முகத்தில் அரைகிற விஷயங்கள் இதுதான். என்ன ஒன்று சொல்கிறேன், இந்த வேலைகளை என்னுடைய சில கவிதைகளில் எதிர்கவிதைகள் பண்ணு ரொம்ப சிம்பிளாக. நான் சாதாரண கேள்வி ஒரு பட்டாம்பூச்சி கவிஞர்கள், பூனைக்குட்டி கவிஞர்கள் எல்லாம் சொல்லுவேன், எலிமெண்ட்ரியாக எழுதுகிறவங்கள. பட்டாம்பூச்சியை பற்றி என்றைக்கும் எல்லோரும் எவ்வளோ எழுதுவாங்க தெரியும் உலகம் முழுக்க. நான் கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதுனதில் என்னோட ஒரு பட்டாம்பூச்சிகளை கொல்லும் கலை அப்படிங்கிற அதில் கூட இருக்கும் ஒரு நாவல், அது அதுக்கு எதிரான ஒன்று. இந்த கவிதையில் அதையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, ஆனாலும் அது அப்படி தான் எதிர்த்தன்மையில் இருக்கும். பட்டாம்பூச்சிங்கிறத, பட்டாம்பூச்சியை கலை ரீதியாக நீங்கள் கொன்னா எப்படி இருக்கும்? ஒரு கிளாஸ் நடக்குது, செயல்முறை வகுப்பு, பட்டாம்பூச்சியை கலை ரீதியாக கொள்வது எப்படி, அதை விவரிக்கிறதா அந்த கவிதை.
இப்போது எழுதியிருக்கிற இந்த புத்தகத்தில் ஒரு 4 வரி இருக்கும். அந்த கவிதையை நான் சொல்லலை, அதில் ஒரு வரி வரும். ரோஜா பூவில் பேண்டு விட்டு போகிறது பட்டாம்பூச்சி. எனக்கே எழுதுனதுக்கு அப்புறம் தோணுச்சு, உலகம் முழுக்க யோசிச்சு பாருங்க, பட்டாம்பூச்சி பேண்டுட்டு போகிற ஒன்றை யாராவது எந்த கவிஞனாவது எழுதுவானா? யாராவது எழுதியிருக்கானா? இதுதான் எதிர்கவிதைங்கிறதுடைய ஒரு தன்மை. அது கலைக்கும் எதிராக இருக்குது, சமூகத்துக்கு மட்டுமல்ல கலைக்கும் எதிராக இருக்குது அப்படிங்கிறது எதிர்த்தன்மையோ எதிர்கவிதை அல்லது எதிர்கலை அப்படிங்கிற ஒன்று உடைய அடிப்படை பண்பு. எதிர்கவிதையில் ரொம்ப பிதாமகராக சொல்லப்படுறவர் சிலி நாட்டை சேர்ந்த நிக்கனோர் பர்ரா அப்படிங்கிற ஒருத்தர். ஒரு 2 ஆண்டுகள் தான் ஆச்சு அவர் இறந்து. அவருடைய கவிதைகள் ரொம்ப அருமையாக இருக்கும், கவித்துவமாகவும் இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் ஆங்கிலத்தில் வாசிக்கிறவர்கள் இருந்தால் வாசித்து பாருங்கள். நேரம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், பொறுத்துக்கணும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.